ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் எடுத்துக்காட்டு1.12. ஃபஸ்ட் ரெண்டு கொஷின் கேட்டுக்கிறாங்க பாருங்கள். ஃபஸ்ட் கொஷின், ஒரு மாத்திரையானது 0.85 மில்லிகிராம் மருந்தை கொண்டுள்ளது. இவற்றை பின்னத்தில் குறிப்பிடுங்க. அப்போ நம்ம பின்னமாக மாற்றணும். அப்போ ஃபஸ்ட் கொஷின் 0.85. அப்போது 0.85 எப்படி எழுதலாம்னா 0 கூட்டல் 8னா 10, அப்போ 8/10 கூட்டல் 5/100 இந்த மாதிரி வரும். அப்போ இது பின்னமாக எழுதணும். 100ஆல் வகுத்திங்கன்னா இது நம்பராக மாறிடும். அப்போ 85/100ன்னு வரும். இப்போது இதை நீங்கள் ரெண்டுமே 5ஆல் வகுத்திங்கன்னா 85 வகுத்தல் 5 பை 100 வகுத்தல் 5. அப்போது 5ஆல் வகுத்திங்கன்னா ஒரு முறை வரும், மீதி 3னா 35, 7 5 35ன்னு வரும். இது 100னா 20 முறை வரும். 2 5 10, இந்த 0 அப்படியே வரும். அப்போ 17/20. அப்போது ஆன்சர் பண்ணிங்கன்னா தேர்ஃபோர் 17/20 மில்லிகிராம் மருந்து ஒரு மாத்திரையில் உள்ளது. ஒரு மாத்திரையில் உள்ளது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். ரெண்டாவது கொஷின் பாருங்கள். ஒரு குடுவையில் மாம்பழச்சாறு 4.5 லிட்டராக உள்ளது. 4.5ன்னு சொல்கிறாங்க. அப்போது 4.5 is equal to 4 எப்படி எழுதலாம்? 4 கூட்டல் 5/10. அப்போது இது எப்படி எழுதலாம்? 4 5/10. அப்போது இது 5ஆல் வகுக்கலாம். அப்போ பாருங்கள், 4 கூட்டல் 5 வகுத்தல் 5 பை 10 வகுத்தல் 5. அப்போது 4 கூட்டல் 5ஆல் வகுத்திங்கன்னா இது 1, இது 2. அப்போ 4 1/2. அப்போது ஆன்சர் பார்த்திங்கன்னா தேர்ஃபோர் குடுவையில் 4 1/2 லிட்டர் மாம்பழச்சாறு உள்ளது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், எடுத்துக்காட்டு1.12 முடிஞ்சிச்சு.